2024 மே 8ஆம் தேதிக்கான காலை 9 மணி வானிலை ஆய்வறிக்கை. நேற்று இரவு தொடங்கியிருக்கக்கூடிய மழை தற்பொழுது வரை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, மயிலாடுதுறையும் தாண்டி, நாகப்பட்டினத்தையும் தாண்டி, அரியலூரையும் தாண்டி, பெரம்பலூரையும் தாண்டி, திருச்சி மாவட்டம் வடக்கு பகுதி, நாகப்பட்டினம், சீர்காழி இடைப்பட்ட பகுதியில் தற்சமயம் வரை மழைப்பொழிவு என்பது நீடித்த வண்ணமே இருக்கின்றது. அது படிப்படியாக டெல்டா மாவட்டங்களின் கோடியக்கரை முனை வரை வந்து செயலிழக்கும் என எதிர்பார்க்கப்படுது. அதற்கு கீழும் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. கோடியக்கரை முனைக்கு முன்பதாகவே அது செயலிழந்துவிடும் மழைப்பொழிவு என்பது. அதற்கு பிறகு வெயிலானது படிப்படியாக தொடங்கி 10-11 மணிக்கு மேல் வெப்பத்தை சூடேற்றி மீண்டும் வட இந்திய வெப்ப நீராவி காற்று வர தொடங்கும். அதற்கு பிறகு குளிர்காற்று நமது வங்கக்கடல் கடலோர மாவட்டங்கள் வழியாக குளிர்காற்று சந்திப்பை ஏற்படுத்தி கடந்த 2 நாட்களாக தடைபட்டிருக்கக்கூடிய கோடை மழை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு இன்றிலிருந்து தினசரி கொடுக்க இருக்கின்றது என்பதை நம்பிக்கையுடன் தெரிவிக்கிறேன். அதாவது எந்தெந்த மாவட்டங்களுக்கு மாலை ஒரு மதியம் ஒரு 2 மணிக்கு மேல் தொடங்கக்கூடிய இடங்கள் என்று பார்த்தோம் என்றால் கோவை, ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், திருப்பூர், அதே போன்று உதகமண்டலம், பொள்ளாச்சி, வால்பாறை, கொடைக்கானல் மலைப்பகுதி, திண்டுக்கல், நத்தம் சுற்றுவட்டார பகுதி, மதுரை, விருதுநகர், தேனி, தென்காசி. தேனி தென்காசியை பொறுத்தவரை கேரளாவில் இருந்து மழைப்பொழிவு வரும். அதாவது இன்று கேரளாவிற்கும் மழைப்பொழிவு இருக்கின்றது. அங்கிருந்து மழைப்பொழிவு தேனி, தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி உட்பட கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, சிவகங்கை மற்றும் இது மாலை இரவு ஆகிவிடும். திருச்சி மாவட்டங்கள், கரூர் மாவட்டங்களுக்கு முன் இரவு, அதாவது மாலை ஒரு 6 மணிக்குள் கரூர், பரமத்தி, கரூர், நாமக்கல், ஈரோடு மாவட்டங்களுக்கெல்லாம் மாலைக்குள் வந்துடும். மாலை அல்லது முன்னிரவுக்குள் வந்துடும் மழைப்பொழிவு என்பது. இன்றைக்கு தேதி 8ஆம் தேதிக்கான வானிலை தான் சொல்கிறேன். அதே போன்று சேலம் மாவட்டம் தொப்பூர் மற்றும் தீவட்டிப்பட்டி இந்த பகுதியின் சுற்று வட்டார பகுதிகள், இந்த பகுதிகளெலாம் நல்ல மழை இருக்குது. கோவை, ஈரோடு, திருப்பூர், நாமக்கல், கரூர், திருச்சி, சேலம், தேனி, தென்காசி இந்த பகுதிகளுக்குமே திண்டுக்கல் மாவட்டங்களுக்கும் நல்ல மழை, நல்ல பரவலான இடியுடன் கூடிய கனமழை, காற்றில் தூசி நிறைந்த காரணத்தினால இடி மின்னலுடன் கூடிய மழை, இடி மின்னல்கள் ஆங்காங்கே விழவும் செய்யும் இன்றைய மழைப்பொழிவில். அதே போன்று டெல்டா மாவட்டங்களுக்கும் நள்ளிரவு அதிகாலைக்குள் வரலாம். அதாவது டெல்டா மாவட்டங்களில் திருவாரூரின் மேற்கு பகுதி, தஞ்சாவூரின் மேற்கு பகுதி, கும்பகோணம், இந்த அரியலூர் மாவட்டம் ஒட்டியுள்ள தஞ்சாவூர் மாவட்ட பகுதி, கும்பகோணம், நன்னிலம், நீடாமங்கலம் இதற்கு மேற்கே இந்த பகுதிக்கு வரலாம். அதே போன்று புதுக்கோட்டை மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக வரும். புதுக்கோட்டை மாவட்டத்தில் கூட நேற்று பொன்னமராவதியில் மழைப்பொழிவு, இன்றைக்கும் பொன்னமராவதி, பேராவூரணி, இந்த சுற்றுவட்டார தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி இந்த பகுதிகளுக்கு வாய்ப்புகள் என்பது தெரிகிறது. ஆனால் அது மழை பொழியும் பொழுதுதான் மாலை அறிக்கையில் உறுதிப்படுத்தலாம். அதே போன்று சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு மேற்கு பகுதியில் நல்ல மழை தெரிகிறது. அதே போன்று மதுரை மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுமே, அனைத்து தென் மாவட்டங்களுக்குமே இன்று நல்ல மழை தெரியுது. ஆனால் கிழக்கு கடலோரத்தை ஒட்டி உள்ள மாவட்டங்களுக்கு குறைவாகவும் அதற்கு மேற்கே செல்ல செல்ல மழைப்பொழிவு என்பது அதிகமாக இருக்கும். அதே போன்று வட மாவட்டங்களை பொறுத்தவரை சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களை பொறுத்தவரை இன்று அதிகாலை போல் நாளையும் ஆந்திரா சுற்றுவட்டார பகுதியிலிருந்து மழை தொடங்கி ஆங்காங்கே நினைக்கும் மழை, சாரல் மழை, மிதமான மழை கொடுப்பதற்கு வாய்ப்புகள் என்பதற்கு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் மாவட்டங்களுக்குமே ஆங்காங்கே நள்ளிரவுக்கு மேல் நாளை அதிகாலை மழைப்பொழிவு என்பது கொடுப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. ஆக அதை பொறுத்திருந்து தான் மாலை அறிக்கையில் பார்க்கலாம். ஆக தொடர்ந்து இணைந்திருங்கள். இன்றைய மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு கடந்த 2 நாட்களாக ஏமாற்றி வந்த மழைப்பொழிவு இன்று தொடங்க இருக்கின்றது. அதே போன்று 13, 14, 15ஆம் தேதியில் புதிய காற்றழுத்த தாழ்வு சுழற்சி இலங்கை மற்றும் தமிழ்நாடு மன்னார் வளைகுடா கடற்பகுதியில் வந்து அமையும் காரணத்தினால மழைப்பொழிவு பரவலாக போகிறது. அதாவது 13, 14, 15, 16, 17, 18 தேதிகளில் மழைப்பொழிவு என்பது கூடுதல் பரப்பில், கூடுதல் இடங்களில், கூடுதல் மணி நேரங்களில் இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு என்பது கொடுக்க போகின்றது. அக்னி வெயில் என்பது படிப்படியாக குறையும், வெயில் தாக்கமும் குறைய தொடங்கும். 90, 97 டிகிரி அளவிற்கு வரக்கூடும். இன்றைய வெயிலானது அதிகபட்ச வெயில் 98, 99 டிகிரி ஆக பார்க்கலாம். இன்று மாலை அறிக்கையில் இன்னும் சில தகவல்களுடன் உங்களை இணைகிறேன். நன்றி.